வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க செய்திக்குள்ள போகலாம். டெல்லியில் நடைப்பயிற்சி சென்றபோது துணிகரம். புதுடெல்லியில மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி சுதாவிடம் தங்க சங்கிலி பறிப்பு. இதை பாருங்க, இவங்களா இந்த அக்கா தான் தங்க சங்கிலியை பறி கொடுத்துட்டு உக்காந்துக்கிறாங்க பாருங்க. படிக்கலாமா? புதுடெல்லி ஆகஸ்ட் அஞ்சு டெல்லியில் நடைபயிற்சி சென்றபோது மயிலாடுதுறை எம்பி சுதாவிடம் தங்கச் சங்கிலி பறிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏற்றம் காண்பதால் தங்கச் சங்கிலி பறிப்போரின் செயல்பாடுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அங்கு இங்கு என்றில் என்றில்லாமல் இங்கும் பறிப்பு நடக்கிறது. இந்த நிலையில் தலைநகர் டெல்லியில் பாதுகாப்பு மிகுந்த ஒரு இடத்தில் மயிலா அதாவது மயிலாடுதுறை பெண் எம்பியிடம் வழிபறி கொள்ளையர்கள் தங்கச் சங்கிலி பறித்து சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பற்றி விவரம் வருமாறு. மயிலாடுதுறை எம்பி சுதா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இவர் முதல் முறை எம்பியாக இருக்கிறார். டெல்லியில் இவர் தமிழக அரசின் பொதிகை இல்லத்தில் தங்கியுள்ளார். இவர் உள்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழக எம்பிகளுக்கு இன்னும் வீடு ஒதுக்கப்படவில்லை. இதனால் தமிழ்நாடு இல்லத்திலேயே குடியிருக்கிறார். இவர் த இவர் அங்கு தங்கியிருக்கும் சமயத்தில் காலை வேளையில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அதன்படி நேற்று காலை ஆறு மணி அளவில் நடைபயிற்சி சென்றார். அவரோடு மாநிலங்களவை எம்பி கவிஞர் சல்மாவும் சென்றிருந்தார். தமிழ்நாடு இல்லம் அருகே தூதரங்கள் தூதரங்கள் தூதரகங்கள் உள்ள பகுதியில் பிளாட்பாரத்தில் அவர்கள் சென்றனர். போலாந்து தூதரகம் முன் சென்றபோது எதிரே ஒரு ஸ்கூட்டரில் ஹெல்மெட் அணிந்து வந்து ஒரு நபர் சுதாவின் கழுத்தில் கிடந்த நாலு பவுன் தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு சவகாசமாக அங்கிருந்து சென்றார். சங்கிலியை பறிகொடுத்த சுதாவும் சல்மாவும் உதவிக்கு ஆட்களை அழைத்தனர். ஆனால் யாரும் உதவ முன்வரவில்லை என கூறப்படுகிறது. இதே இந்த நேரத்தில் அந்த பகுதியில் ரோந்து வந்த போலீசாரிடம் புகார் தெரிவித்தனர். பின்னர் சக எம்பிக்கு தகவல் தெரி தெரிவித்த தெரிவித்ததன் பேரில் புகார் பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரத்தை சுதா எம்பி பிரியங்கா காந்தியிடம் தெரிவித்தார். அவர் மூலம் சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் தெரிவித்து நடவடிக்கை கோரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டெல்லி போலீசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் சங்கிலி பறிப்பு கொள்ளையினை பிடிக்க பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறார்கள். சமீ சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள் ஆய்வுக்கு எடுக்கப்பட்டு உள்ளது. விரைவில் சென்னையை விரைவில் கொள்ளையனை பிடித்து விடுவோம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதற்கிடையில் எம்பி சுதா இந்த சம்பவம் குறித்து உள்துறை மந்திரி அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தேசிய தலைநகரின் உயர் பாதுகாப்பு மண்டலத்தில் ஒரு பெண்ணால் பாதுகாக்க நடக்க முடியவில்லை, அதாவது பாதுகாப்பாக நடக்க முடியவில்லை என்றால் வேறு எங்கு பாதுகாப்பாக உணர முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சம்பவம் பற்றி அவர் நிருபர்களிடம் கூறுகையில், கொள்ளையன் என்னிடம் தங்க சங்கிலியை பறித்துவிட்டு ஏதோ சாதித்து விட்டதை போல் பாவனை செய்து மெதுவாக அங்கிருந்து சென்றான். கொள்ளையனை குறித்து ரோந்து போலீஸிடம் தெரிவித்த போது அவர்கள் சாதாரணமாக பதில் தெரிவித்தனர். இது கொள்ளைய கொள்ளையை விட மிகுந்த அதிர்ச்சியை எனக்கு அளித்தது. சங்கிலி பறிப்புக்கு ஆளான போது எனக்கு கழுத்தில் சிராய்ப்பு காயம் ஏற்பட்டது என்றார். அடுத்த செய்திக்குள்ள போகலாம் வாங்க. வெட்டு குத்து நடக்கும் சூழலில் இப்படியும் நடக்கிறதா? நான் குறைந்த ஓட்டுகள் தான் பெற்றேன், என்னை தேர்ந்து எடுக்காதீர்கள். பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட பெண்ணின் கருத்தால் பரபரப்பு. டேராடூன் டேரடூன் டேராடூன் ஆகஸ்ட் ஐந்து டேராடூன் ஆகஸ்ட் ஐந்து பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட பெண் தான் குறைந்த வாக்குகளை பெற்றேன், என்னை எதிர்த்து போட்டியிட்டவர்தான் அதிக வாக்குகள் பெற்றார், எனவே என்னை தேர்ந்தெடுக்க வேண்டாம் என்று கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுவாக கிராம பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் போட்டியிடுபவர்கள் அதை தங்களுக்குள் நடக்கும் கௌரவ போட்டியாக கருதுவார்கள். தன்னை மீறி வேறு யாரும் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்ற மனநிலையில் இருப்பார்கள். பல நேரங்களில் தேர்தல் முடிவுகள் எதிரணிக்கு சாதகமாக அமைந்துவிட்டால் பெரிய பெரிய பெரியவர்களே அதாவது பெரியகளே பாரமாக்கிவிடும். அதாவது பெரியவர்களேன்றதுக்கு அந்த வர் போடவே இல்லை, பெரியவர்களை பாரமாக்கிவிடும். வெட்டு குத்து கொலை என்று நடக்கும். ஆனால் ஒரு வினோதமாக என்னை எதிர்த்து போட்டியிட்டவர் போட்டியிட்டவர்தான் அதிக வாக்குகள் பெற்றார், எனவே அவரையே வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டும் என்று தேர்தலில் வென்றதாக அறிவிக்கப்பட்ட பெண் ஒருவர் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி கூட நடக்குமா என்று அனைவரின் புருவத்தையும் உயர்த்த வைத்துள்ளது. அது பற்றிய விவரம் வருமாறு. உத்தரகாண்ட் மாநிலத்தில் முதல் மந்திரியான புஷ்கர் சிங் தாமியின் தொகுதியான சம்பவா சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தர்குலி கிராம பஞ்சாயத்து தலைவர் தேர்தல் நடந்தது. இதில் காஜன் பிஷ்ட் என்ற பெண்ணும் கமித் குமார் என்பவரும் போட்டியிட்டனர். இருதரப்புக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவியது. வாக்குப்பதிவு முடிந்து அனைத்து வாக்குகளும் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அப்போது நூத்தி மூன்று வாக்குகளை பெற்ற காஜல் பிஷ்ட் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். அவரை எதிர்த்து போட்டியிட போட்டியிட்ட சுமித் குமார் அதாவது சுமித் குமார் நூத்தி ஆறு ஓட்டுகள் பெற்றிருந்தார். வெற்றி கொண்ட கொண்டாட்டத்தில் இருக்க வேண்டிய காஜல் பிஷ்ட் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நான் தேர்தலில் வெற்றி பெறவில்லை, நான் தோற்றேன். என்னை எதிர்த்து போட்டியிட்டவர் என்னை விடா மூன்று வாக்குகள் அதிகமாக பெற்றதால் என்னை விட மூன்று வாக்குகள் அதிகமாக பெற்றதால் வெற்றி சான்றிதழை அவருக்கு வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளிடம் கூறினார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அதிகாரிகள் இந்த பிரச்சனையை தீர்க்க முயன்ற முயன்றும் முடியவில்லை. இதை அடுத்து அவர் இந்த விவகாரம் மாவட்ட துணை கலெக்டரிடம் புகார் செய்தார். அதனை விசாரித்த துணை கலெக்டர் பஞ்சாயத்து தலைவர் நேரில் பதிவான வாக்குகளை முப்பது நாட்களுக்குள் மீண்டும் எண்ணுமாறு தேர்தல் அதிகாரிக்கு உத்தரவிட்டார். மறு எண்ணிக்கைக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மற்றொரு வேறொரு செய்தியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.